உலகலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர் மலிவேணியன் அழகிற் சோதியன் அம்பலத்து ஆடுவன் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். கவிஞர் சிவமுத்துராமலிங்கம் வழங்கும் 63 மூவரின் அற்புத வரலாறு. இன்றைக்கு நாம் பார்க்கவிருப்பது 28ஆம் நாயன்மாராகிய நால்வரில் முதல்வராம் திருஞான சம்பந்த பெருமானின் திருநெறிய வரலாறு. அது என்ன திருநெறிய வரலாறு? நெறி என்றால் வழி. அந்த நெறியில் இந்த நெறியில் நாம் செல்ல வேண்டும் என்பது இந்த உலக வழக்கு, இறைவன் வழக்கு. ஆனால் அதிலிருந்தெல்லாம் நம்ம தவறுகிறோம். அப்படி தவறக்கூடாது என்பதற்காக ஒரு அழகிய நெறியை உருவாக்கினார் ஞானசம்பந்த பெருமான். அந்த ஞானசம்பந்த பெருமான் உருவாக்கிய வழி சைவத்தின் மிகு வழிதான் திருநெறிய வரலாறு. இவரோடு உடனாக இவர் காலத்து நாயன்மார்களாம் thriunavukkarasar, திரு நீலகண்ட யாழ்ப்பாணர், திருமுருகர், சிறுத்தொண்டர், திருநீலநக்கர், மங்கையர்க்கரசி, அந்த நாட்டு அமைச்சராகிய குலச்சிறையார், அந்த நாட்டு அரசனாகிய நின்ற சீர் நெடுமாறன் என அத்துணை பேரையும் அறியும் திருவுளம் கூட்டியுள்ளது. இந்த ஞானசம்பந்தர் நம்ம படித்தோன்னா இத்தனை நாயன்மார்களையும் நாம் உடனிருந்து அனுபவிக்கலாம். சேக்கிழார் பெருமான் சொல்கிறார், இந்த ஞானசம்பந்தருடைய அவதாரம் ஏன் நிகழ்ந்தது, அவர் எதுக்கு வந்தார் அப்படிங்கிறத ஒரு பாடலில் குறிப்பிடுகிறார். அந்த பாடலை, சேக்கிழாரின் பாடலை உங்களுக்கு தருகிறேன். பெரிய புராணத்திலிருந்து வருகிற பாடல் இது. வேதநெறி தழைத்து ஓங்க மிகு சைவ துறை விளங்க பூத பரம்பரை பொலிய புனிதவாய் மலர்ந்தருள சீதவள வயல் புகலி திருஞான சம்பந்தர் பாதமலர் தலை கொண்டு திருத்தொண்டு பரவுவாம். வேதநெறி தழைத்து ஓங்க மிகு சைவ துறை விளங்க, புரியும்னு நினைக்கிறார். வேதநெறி தழைத்து ஓங்க மிகு சைவத்துறை விளங்க பூத பரம்பரை. நாமெல்லாம் பூத பரம்பரை. இறைவன் நம்ம இங்கே அனுப்பியிருக்கிறான் ஐம்பூதங்களாக்கி, அவங்களையெல்லாம் நம்ம வழிபடணும். பூத பரம்பரை பொலிய புனிதவாய் மலர்ந்து அருள. இந்த ஞானசம்பந்த பெருமான் புனித வாய் மலர்ந்து அருளிய பாடல் தோடுடைய செவியன். சீதவள, சீதம்னா குளிர்ச்சி மிகுந்த, வளம்னா அருமையான அது தெரியும். வளம்ங்கிறதுக்கு என்ன பொருள் சொல்கிறது? செல்வம் மிகுந்த சீத வள வயல் புகழி. வயல் புகலி, புகலி என்பது சீர்காழிக்கு ஒரு பெயர். அழகான வயல்களை சுற்றிலுமாக அமைத்து கொண்டுள்ள சீர்காழி என்னும் ஊரிலே திருஞான சம்பந்தன் பிறக்கிறார். அவரது பாதமலர், அவரது திருவடி கமலத்தை தலை கொண்டு திருத்தொண்டு பரவுவோம் அப்படின்னு பாடுறார் சேக்கிழார். 1300 ஆண்டுகளுக்கு முன்னே 7ஆம் நூற்றாண்டில் சைவ சமயம் சங்கடப்பட்ட ஓர் போது சாக்கியம் பௌத்தம், சாக்கியம்தான் பௌத்தம் ஓர்புறம், சாக்கிய பௌத்தம் ஓர்புறம், சமணர்கள் மறுபுறம். சைவ வழிபாட்டிலும் வேள்வி வழி, சைவ வழிபாடு பண்ணுறவங்களும் ஒரு வழியில் போல 12 பிரிவுகள் அவங்க அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சைவ வழிபாட்டிலும் வேள்வி வழி, சடங்கு வழி, சம்பிரதாய வழி என வேறுபடும், மாறுபடும், கூறுபடும். வடமொழியால் வாடும் தமிழ் கருநாடக இசையால் காயப்பட்டு இன்னலுறும். வடமொழியால் வாடும் தமிழ் அன்னைக்கே வந்துட்டது வடமொழி. வடமொழியால் வாடும் தமிழ், வடமொழியை சமஸ்கிருதம் நாங்கள் ஈக்குவலண்ட்டாக இவங்க தான் உருவாக்குறது. தமிழர்கள் உருவாக்கியது தான் சமஸ்கிருதம். நாம் உருவாக்கணும், நமக்கே எதிரியாக மாறிடுவா இல்லையா? அதுதான் இன்றைக்கி நடக்கிற நிலைமை. இது மிகுந்த ஒரு ஆராய்ச்சி. இது தனியாக நாம் இன்னொரு நாள் வைத்துக் கொள்ளலாம். எனவே வடமொழியை நாம் தமிழர்கள் உருவாக்கினார்கள். இதுக்கு கேள்வி வரலாம், அது எப்படி சொல்லலாம், இதுக்கு என்ன ஆராய்ச்சி, அதுக்கென்ற தனியான செய்திகள் எல்லாம் உண்டு. தமிழில் சமஸ்கிருதமாக, ஸ்கிருதம்னா ஸ்கிரிப்ட், சமன ஈக்குவல், ஈக்குவல் ஸ்கிரிப்ட், தமிழுக்கு ஈக்குவலான ஒரு ஸ்கிரிப்டை உருவாக்கினோம். அதில் ஆகமங்களை படைத்தோம், சிற்ப சாஸ்திரங்களை படைத்தோம். இது மாதிரி நமக்கு கோட் வேர்ட்ஸ் சில பேருக்கு சிம்பாலிக்காக நம்ம எக்ஸ்பிரஸ் பண்ணுறோம் இல்லையா, அது மாதிரி சமஸ்கிருதம் ஒரு சிம்பாலிக் மொழி. அந்த சிம்பாலிக் மொழியாக இருக்கிறதுனால தான் அது பேசுவதற்கு பயன்படுத்த முடியவில்லை. அந்த சிம்பாலிக் மொழி தான் சமஸ்கிருதம் என்று சொன்னோம். அந்த சமஸ்கிருதம் தமிழை அழிப்பதற்கான ஒரு காலகட்டம் வந்தது. தமிழிசை வடமொழியால் வாடும் தமிழ் கருநாடக இசையால் காயப்பட்டு இன்னலுறும் தமிழ் இசை. என்ன செய்வது, எது தவறு என்று இனம் கண்டு எதன் வழி செல்வது என்று மக்கள் குழம்பினர். எது சரி, தமிழ் இசை சரியா, கர்நாடக எது கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, முடியல, எது சிறப்பு, அதுக்கெல்லாம் தனித்தனி சங்கம். கர்நாடக இசை சங்கம் தனியாக இப்போ இருக்குது, தமிழ் இசை சங்கம் தனியாக இருக்குது. எது நல்லதுயா? காலையில் செயற்கை உணவு சாப்பிட்றது நல்லதா, இயற்கை உணவு சாப்பிட்றது நல்லதா? எத்தனை எத்தனை மருத்துவர்கள் இன்னைக்கு பாருங்கள், வாட்ஸ்அப் எடுங்க, டிவியை சொல்லுங்கள், எங்கே பார்த்தாலும் இதை சாப்பிடு, அதை சாப்பிடு, அதை சாப்பிடுன்னு இவன் சொல்லுவான், அதை சாப்பிடாத. கத்திரிக்காய் காலையில் சாப்பிடுமா இவன், கத்திரிக்காய் காலையில் சாப்பிடவே கூடாதுன்னு ஒருத்தன் சொல்லுவான். அதை ராத்திரி 12 மணிக்கு உட்காந்து சாப்பிடுமா ஒருத்தன். இப்படி மக்களை குழப்புவதற்காகவே நாட்டில் வந்து நிறைய சிக்கல்கள், நிறைய. இன்னைக்கு எப்படி ஊடகங்கள் இருந்ததோ அது மாதிரி அன்றைக்கும் இருந்திருக்கும். அது அப்படிப்பட்ட நிலைமையை மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் ஞானசம்பந்த பெருமான் எது வழி, எது சரி, எதன்படி சென்றால் நீ இறைவனை அடையலாம், எதன் வழி இறைவனை அடையலாங்கிறது ஒன்றும் இல்லை, நீ மகிழ்ச்சியாக இருக்கலாம், அதுதான் செய்தி. அந்த செய்திக்காக இறைவனே வருத்தப்படுறான், நம்மால் ஒன்றும் பண்ண முடியலையே, இதுக்காக ஞானசம்பந்த பெருமானை, ஏன்னா ஒரு தகுதியான ஆளை இந்த உலகத்துக்கு அனுப்பணும். சிவபெருமானே வந்துடலாம், அவருக்கு 1008 வேலை, அதுக்கு நடுவில் இதையும் செய்ய முடியலைங்கிறதுனால முருகன்கிட்ட வேண்டுற, முருகா உனக்கு கொஞ்சம் என்னை விட வேலை கம்மிப்பா, நீ சின்ன பையன், அழகாக இருக்கிற, நீ பேசுகின்ற அழகு தமிழ், உன்னால் மக்களை மாற்ற முடியும், உன்கிட்ட வருவாங்க, you are so prominent. ஒருத்தன் ப்ராமினெண்ட்டாக இருந்தால் அவன் என்ன சொல்கிறான்னு கூட மக்கள் கேட்க மாட்டான், ப்ராமினென்ட் that's enough. அப்படிப்பட்ட நிலைமையில் முருகா உனது தமிழ், உனது இசை அத்தனையும் உன் கையில் இருக்கும் வேல் அதை சாதிக்கும். எனவே நீ கீழே இறங்கு, கொஞ்ச நாளைக்கு இறங்கு, நான் சொல்றேன்னு கேளுப்பா போ அப்படிங்கிறார். தமிழ் கருநாடக இசையால் காயப்பட்டு வடமொழியால் வாடும் தமிழ் கருநாடக இசையால் காயப்பட்டு இன்னலுறும் தமிழ் இசை. என்ன செய்வது, எது தவறு என்று இனம் கண்டு எதன் வழி செல்வது என்று அறியாது பேதலிக்கும் மக்கள் கூட்டம். வெவ்வேறு மொழிகளின் ஆளுகை, வெவ்வேறு மொழிகளோட ஆளுகை. French second language, Sanskrit second language. ஏன் தமிழ்நாட்டில் பிரெஞ்சு சமஸ்கிருதம் எதுக்கியா பள்ளிக்கூடத்தில் கேட்டால் அப்போ தான் அறிவு வளருமா? ஏன் நீ அதை எடுத்துக்கிறேன்னு பிள்ளைகள்கிட்ட கேட்டால் அப்போ தான் மார்க் வாங்க முடியும். எது சரி எது தவறு என்று அறிய முடியாத மக்கள் நிலை. தமிழ்நாட்டில் பிறந்து நீ தமிழ் படிக்கணுமா, அதை பற்றியெல்லாம் உனக்கு யோசனை. தமிழ்னா என்ன கேட்குது வரும், what is Tamil daddy அப்பாட்ட கேட்குது பிள்ளை. அப்பாவுக்கும் அதுக்கு பதில் சொல்ல சரியில்லை சரியா. இதுதான் நாட்டு நிலைமை. வெவ்வேறு மொழிகளின் ஆளுகை, களப்பிரர். இந்த நாட்டுக்கு படையெடுத்து வந்தவங்களெல்லாம் லிஸ்ட் போட்டு காமிக்கலாம். களப்பிரர், ஆரியர், வடுகர், சாளுக்கியர், பல்லவர் என பல்வேறு வகையான படையெடுப்பு. இதில் இஸ்லாமியரையும் கிறிஸ்தவரையும் சொல்லலை, ஏன்னா இதுக்கெல்லாம் முன்னாடி நடந்த நிகழ்வு இது. அவங்கெல்லாம் பிற்காலத்தில் தான் முகலாயர் படையெடுப்பு, இஸ்லாமியர் படையெடுப்பு. அதான் வந்து நம்ம ஆப்கானிஸ்தான்லேருந்து பாபர் மூலம் வந்து இங்கே வந்து இருந்து இந்தியாவை மொத்தமும் தனது ஆளுகைக்குள்ளே வைத்துக்கொண்டு தங்களது இனத்தின் செயல்பாடுகளை இந்த நாட்டில் பரப்பிய செய்தி முகலாயர் காலம்.
6000 மைல் தொலைவுக்கு அப்பாலிருந்து வந்த போர்ச்சுகீசியர், டச்சுக்காரர்கள், பிரெஞ்சுக்காரர்கள் அத்தனை பேருக்கும் இது இடம். இங்கே வந்து அவன் சண்டை போடுறான். போர்த்துகீஸ்லேருந்து இங்கே வந்து உட்கார்றான், டச்சுக்காரன் ஒருத்தன் வரான், பிரெஞ்சுக்காரன் வரான், இங்கிலீஷ்காரன் வரான். எத்தனை பேரும் நம்ம நாட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு இந்த நாட்டை என் நாடு ஓ நாடுன்னு பிரித்து சண்டை போட்டு இருந்தால் நாம் உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தோம். வந்தாரை வாழ வைக்கும் வளமார் பாரதம். அப்படித்தான் இந்த நாட்டில் வந்து அத்தனை பேரும் வந்தார்கள். அப்போது இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே இந்த நாடு கெட்டு போயிருந்ததுங்கிறத நாம் இங்கே பார்க்குறோம். களப்பிரர் அவங்க யாருன்னு இன்னும் கண்டுபிடிக்கல. ஆரியர் தெரியும், அங்கேருந்து கைபர் போலன் கால்வாய் வழியாக இந்த நாட்டுக்குள்ளே நுழைந்த மத்திய ஆசிய ஐரோப்பியர்கள். வடுகர் தெலுங்குக்காரங்க. சாளுக்கியர் இந்த பக்கம் ஒரிசா, பீகார் அந்த பக்கத்துல வந்தவங்க. பல்லவர், பல்லவங்களும் இப்போ நாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் பல்லவர்கள் தமிழர்கள் என்று நினைக்கிறோம், இல்லை, அவங்களும் அந்த பக்கம் நம்ம பாட்னா, பாடலிபுத்திரம் அங்கேருந்து வந்தவங்க. அந்த ஊர்லேருந்து வந்து அவன் நான் தலைநகரான பாடலிபுத்திரத்தை நம்ம ஊர் காஞ்சிபுரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற பாடலிபுத்திரம்னு பேரை வச்சான். நம்ம ஊர் பேரை அங்கே கொண்டு வைக்கல, அந்த ஊர் பேரை கொண்டாந்து இங்கே வச்சான். அந்த ஊரில் இருக்கிற சாமிக்கு பேரும் பாடலீஸ்வரர். அங்கே தான் நாவுக்கரசரை தூக்கி கல்லில் கட்டி கடலில் போட்ட இடம் அந்த இடம். சாளுக்கியர், பல்லவர் என பல்வேறு படையெடுப்புகள் அதன் வழி வந்த மாறுபட்ட அரசர்கள். ஒரு படையெடுப்பு வந்தால் அதுக்கு ஒரு அரசன் தானே காரணமாக இருக்கணும். அந்த அரசன் வந்து ஆட்சி செய்வான், அவன் ஒரு 10 வருஷம் இருப்பான், 20 வருஷம் இருப்பான், அவனை அடிக்கிறதுக்கு இன்னொருத்தன் வருவான். மக்கள் மாறுபட்ட மனப்பாங்கிலும் மாறுபட்ட பண்பாட்டிலும் போயிட்டே இருக்கும். ஒரே நிலையில் போயிட்டு இருந்தால் உருப்படலாம். மாறி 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 அரசர்கள், மாறி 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 போர்கள். அப்போது இனம் மாறுகிறது, கலை மாறுகிறது, மொழி மாறுகிறது. இதுக்கெல்லாம் ஈடு கொடுத்தாங்க மக்கள். அப்படிப்பட்ட நிலைமையில இறை வழிபாட்டை கூட மறந்தார்கள் அரசர்கள். வெவ்வேறு அரசர்கள் அவர்கள் அறிவறியாதே கைப்பிடித்த சமய கொள்கைகள். தமிழ் மன்னர்கள் மூவருக்குள்ளும் நடைபெறும் வர்க்கப் போர்கள். இங்கே சேரன், சோழன், பாண்டியன் இந்த ஊர்க்காரன்னு சொல்லிக்கிட்டான். ஆனால் அவனே ஒருத்தனை கொடுத்தான் அடிச்சுக்கிட்டான். புரியுதுங்களா? சேரன், சேர சோழ பாண்டியர்கள்ங்கிறது நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க, சொந்த நாட்டுக்காரர்கள். வந்தவர்கள் வேற. இந்த சொந்த நாட்டுக்காரனே தனக்குள்ள அடிச்சுக்கிட்டான், வர்க்கப்போர். இந்த அளவரிய மாயையை மாற்ற, வழிப்படுத்த, நெறிப்படுத்த, தமிழையும் தமிழ்சார் சைவத்தையும் வாழ்விக்க இறைவன் தானே உலகில் தோன்ற என்னும் காலம். அந்த 7ஆம் நூற்றாண்டு செய்த ஏற்றமிகு தவமே இங்கே நிகழ்ந்த ஞானசம்பந்த பெருமானின் திரு அவதாரம் ஆகும். தமிழ் கடவுளாம் முருகப்பெருமானே ஞானசம்பந்தராய் அவதரித்தார் என நாம் நம்பலாம்.
இது உண்மையே என கூறும் அருணகிரிநாதரையும் வள்ளல் பெருமானையும் சான்றுக்காய் அழைத்துக் கொள்ளலாம். சான்றுக்காய் அழைத்துக் கொள்ளலாம். என்னன்னு கேட்டால் இவங்கெல்லாம் பாடியிருக்கிறாங்க. யார? ஞானசம்பந்த பெருமானை குறிப்பிடும்போது முருகப்பெருமானே வந்தார் அப்படின்னு பாடுறாங்க. முருகப்பெருமானை பாடும்போது அவர் ஞானசம்பந்த பெருமானை திரு அவதாரம் செய்ததை அருணகிரிநாதர் ஒத்துக்கொள்கிறார். வள்ளல் பெருமான் ஞானசம்பந்தரை பற்றிய தனது பாடல்களிலே அவர்தான் முருகப்பெருமானின் திரு அவதாரம் என்று சாசனம் செய்கிறார். கைலாயத்தில் இது நடக்கிற காட்சியா அது. எனது நாடகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் வந்து ஒரு பாடலாக ஆடலாக வரும். இங்கே நாம் அதை காமிக்கிறதுக்கு இப்போ காட்டுவதற்கு வாய்ப்பு கம்மியாக இருக்கிறதுனால அந்த பாடலை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். முடிந்தால் இந்த நாடகத்தை நீங்கள் பின்னால் இந்த தொலைக்காட்சியிலே நீங்கள் பார்ப்பதற்கான வாய்ப்புகள் வரலாம். சிவபெருமான் சொல்கிறாரு, முருகப்பெருமானை கைலாயத்தில் கூப்பிட்டு சிவபெருமானும் பார்வதியும் வந்து முருகப்பெருமானை வேண்டுகிறார்கள். நீங்கள் ஞானசம்பந்த பெருமானாய் பூமிக்கு போ, அவதாரம் எடுத்துக்கொண்டு போ, நான் உங்கள் கூடவே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானுக்கு ஒரு வேண்டுதலை விடுக்கிறார்கள். இந்த கைலாய காட்சி. கைவேல் அறிவாயுதம். உன் கையில் வச்சிருக்கிறிய வேலு அது அறிவாயுதம். அது ஆயுதம் அல்ல, அறிவு என்னும் ஆயுதம். குளவியே, குளவியேனா குழந்தையேன்னு அர்த்தம். நம்ம அதெல்லாம் மறந்துட்டோம். குளவியே, ஏன்னா அந்த குளவியை, குளவின்னு என்ன அர்த்தம்னா எப்படி வந்ததுன்னா, அந்த குழந்தையை எடுப்பார்கள் பிள்ளை என்பார்கள். அதை நமக்கு ஏற்ற மாதிரி அந்த பிள்ளைய நம்மகிட்ட வந்துடும். இன்னொருத்தர் போனால் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்துடும். அது குலைவதற்கு ஏற்ற மாதிரி இருப்பதனால அது குலைவு ரொம்ப அருமையாக மெதுவாக குலைவும் குலைந்த பிளாஸ்டிக் எஃபெக்டுன்னு பிளாஸ்டிசிட்டிம்பாங்க. அது மாதிரி யார் கைக்கு போனாலும் அவங்க கைக்காக மாறிக்கொள்ளும் அந்த குழந்தை. எனவே தான் அந்த குழந்தைக்கு குளவி என்று பெயர் வைத்தோம். மெய்வழி மேவு சைவம் மேன்மையுறும். குளவியே நீ பூமிக்கு போனால் மெய்வழி மேவு சைவம் பெருமையுறும். சைவ தமிழோடு சலசல என இசையும், சைவ தமிழோடு சலசல எனும் இசையும் பாய்ந்து பூவுலகு சிவப்பயிர் இனம் செழிக்க கடம்பா முருகா கலாபமயிலே தடம்பரி பிரணவா. கடம்பா தெரியும், கடம்ப மரத்தை கீழே குடியிருக்கிறவன் murugan, எனவே அவன் கடம்பன். கலாபமயிலே தனது வாகனமாக வைத்து கொண்டது அழகான மயில். தடம்பதி பிரணவா, பிரணவத்தை சிவபெருமானுக்கு கற்றுக் கொடுத்தவன் அல்ல, காதிலே சொல்லியவன் முருகப்பெருமான் சுவாமி மலையில். அதனால் ஒரு he has made a mark, ஒரு டென்ட்டை ஏற்படுத்தினார். தடம்பதி பிரணவா தவமே, தவம் செய்தவன், தவம் செய்தே இந்த வாழ்வுக்கு. முருகப்பெருமானின் தனித்துவமே அவரது தனித்தவம்தான். தனியாய் சடங்கும் சம்பிரதாயமும் வழிபாடோ. நாட்டில் என்ன இருக்குது? சடங்கும் சம்பிரதாயம் தான் வழிபாடுன்னு வச்சுக்கிட்டு இருக்கிறான்ப்பா முருகா. அதை போய் நீ மாற்றணும்டா பூமியில். திடங்கொள் தெய்வம் தேட யாருளர், திடங்கொள் தெய்வம் தேட யாருளர் பூமியில் ஒருத்தரும் கிடையாது. அதாவது பெருமானுக்கு கோவிலில் வழிபாடை பற்றியெல்லாம் அவருக்கு வந்து சந்தோஷம் இல்லை. மக்களது மன வழிபாடு அது இல்லையே அப்படின்னு சிவபெருமான் வருத்தப்பட்டு முருகனை சொல்றார். பூ உலகு புகழ் நீதி புகட்டிட ஆளிலை, பூ உலகு புகழ் நீதி புகட்டிட ஆளிலை, பா உலகு பைந்தமிழ் பேசவும் பேரிலை. பா உலகு நல்ல பாட்டு, நல்ல தமிழ், பைந்தமிழ் பேசவும் பேரிலை, ஆள் இல்லை. இப்போ அன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற நிலைமை தான் அன்னைக்கு இருந்திருக்கு. யாவும் மயங்கி, எல்லாம் மயங்கி கிடக்கிறாங்க டாஸ்மாக்ல. இன்பமில்லை இன்பமில்லை, அந்த அதுக்கப்புறமும் இன்பமில்லை இன்பமில்லைன்னு சொல்லு. அதாவது இந்த சரக்கு இன்பம் இல்லை, இந்த சரக்கு இன்பம். நான் இந்த மாதிரி பேசக்கூடாது, இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் இதை உங்களுக்கு புரிய வைக்கணுங்கிறதுக்காக பேசுறேன். யாவும் மயங்கி இன்பமில்லை இன்பமில்லை தாவுவர் பரசமயம். ஃபாரின் சரக்குக்கு போகிறாங்க, தாவுவர் பரசமயம் தவிக்கிதே தமிழ்நாடு என்னரும் பிள்ளாய். முருகப்பெருமான் சொல்றார், எழும் தங்கத்தமிழே உன்னரும் அழகு உலகினை மயக்க அன்னை உமை பேணு பூந்தளிரே, அன்னை உமை பேணுகின்ற பூந்தளிரே, மண்ணில் சிவனருள் முருகா என்க சாக்கியம் சமணம் சங்கடம் சரிப்பாய் வாக்கியத் தமிழால் வரிப்பாய் தலங்கள். வாக்கிய தமிழ், தமிழ் வாக்கியங்களால் பதிகம் பாடு, போ தமிழ்நாட்டுக்கு போ, வரிப்பாய் தலங்கள், தலங்களை வந்து உன்னுடைய பாடல் வரிகளால் வரிப்பாய். தேக்கிய தேனிசை devaram தருவாய், தேக்கிய தேனிசை devaram தருவாய். ஆக்கிய வரிகள் அகிலத்தின் திருமுறை, நீ ஆக்கிய வரிகளெல்லாம் அகிலத்தின் திருமுறையாக மாறட்டும். பன்னிரு கையனே பல் சிரசோனே, 12 கைகள், அந்த 12 கைகள் உடைய முருகப்பெருமான் தந்த முதல் வரிதான் பன்னிரு திருமுறையின் முதல் வரியாக மாறியது. பன்னிரு கையனே பல் சிரசோனே பன்னிரு பெயர் பதி புகலி உனை தாங்க. அந்த புகலி என்னும் சீர்காழிக்கு 12 பேர், பன்னிரு பெயர் பதி புகலி உனை தாங்க. அன்புரு அன்னையர் பகவதி, உங்கள் அம்மாவா பகவதி, உங்கள் அப்பாவா சிவபாதா, நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்டா.
அன்புரு அன்னையர் பகவதி சிவபாதர் முன்னீரு வினையிலாய். அப்போ சொல்கிறான் முருகப்பெருமான் நினைக்கிறார், ஆகா வினை செய்ததால் தானே பிறப்பு. அப்பா சிவபெருமானே, நான் என்னப்பா தப்பு பண்ணா, நான் என்னப்பா வினை செய்தேன் பூமியில் போய் பிறக்கிறது, பூமியில் போய் பிறக்கிறதுக்கு தப்பு பண்ணி இருக்கணுங்கிறான். முருகப்பெருமானே சொல்கிறார், நான் என்ன வினை செய்தேன்? இல்லைப்பா, நீ வினை செய்ததால் உனக்கு பிறப்பல்ல, பூமியின் வினையருக்க படுத்த பிறப்பு தான் நீ, நீ வினையிலா பிறவி. முன்னிரு வினையிலாய் ஆளுடை பிள்ளை நீ, இந்த உலகத்தை ஆளுறதுக்காக உன்னை அனுப்புறேன்டா போ அப்படிங்கிறார். அன்புடைய அடியார்களே, இப்போது நாம் பூமிக்கு வந்துட்டோம். முருகப்பெருமான் பூமிக்கு வந்துட்டார். பூமியிலும் கைலாசம் பார்க்கலாம். பூமியில தான் கைலாசம் இருக்குங்கிறது அது தனி செய்தி. இப்போ நம்ம போகிறோமே மானசரோவர் கைலாசம், இதுதான் சிவபெருமான் இருக்கிற இடமா அப்படின்னா ஆமான்னு சொல்லுவாங்க டூரிஸ்ட் ஆளுங்கள்லாம். ஆனால் நாம் அதை சொல்ல வேணாம், அப்படி வேணாம்.